சென்னையில் சிறுவன் தில்ஷன் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ராம்ராஜுக்கு ஆயுள் தண்டனை விதித்து சென்னை விரைவு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ராம்ராஜ் மீதான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நீதிபதி ராதா அவருக்கு இந்த தீர்ப்பினை அளித்தார். ஆயுத தண்டனை சட்டத்தின் கீழ் ராம்ராஜுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தும் அவர் உத்தரவிட்டார். எனினும் இந்த தண்டனையை ஏக காலத்தில் அவர் அனுபவிக்கலாம் என்றும் தீர்ப்பில் குறிப்பிட்ட நீதிபதி அவருக்கு அறுபதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். இதில் ஐம்பதாயிரத்தை தில்ஷனின் தாய் கலைவாணிக்கு வழங்க உத்தரவிட்டார். கடந்த ஜூலை மாதம் சென்னை தீவுத்திடல் அருகே ராணுவ குடியிருப்புக்குள் பாதாங்கொட்டை பறிப்பதற்காக நண்பர்களுடன் சென்ற சிறுவன் தில்ஷன் சுட்டுக் கொல்லப்பட்டான்.
இந்த தண்டனை பார்த்து அடுத்தவங்க திருந்தணும். இதை சேர்ந்து தானே நம்ம உள்ள அனுபவிக்கிறோமேன்ட்டு அவங்க நினச்சி பார்க்கணும். அதுதான் ஆசை.
ராணுவ தளபதி வி கே சிங் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதுகுறித்த விவரங்களோடு உயர்நீதிமன்றத்தில் காத்திருக்கிறார் செய்தியாளர் சுப்பையா. சுப்பையா, இப்ப ராணுவ தலைமை தளபதி வி கே சிங்கிற்கு எதிராக பொதுநல வழக்கு தொடுத்தவங்க யாரு? அந்த மனுவுல குறிப்பிட்டுள்ள புகார்கள்லாம் என்ன?
அது பூர்ணிமா, பாத்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள லஞ்ச ஒழிப்பு தொடர்பான ஒரு அமைப்பை நடத்தி வரக்கூடியவர் தான் அந்த வழக்கை தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்குல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த மனு நீதிபதிகள் தர்மாராவ் மற்றும் பழனிவேல் முன்பு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இதுல வந்து முகாந்திரம் இருக்காங்கிறத கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையை வந்து நீதிபதி வர திங்கட்கிழமை தள்ளி வச்சிருக்காங்க. அது மத்திய அரசு தரப்புலையும் அவங்க வந்து இது தொடர்பாக விளக்கம் கேட்டிருக்காங்க. மத்திய அரசுக்கு மத்திய அரசு வழக்கறிஞர் தொடர்பான நோட்டீஸை பெற்றிருக்கிறதுனால விளக்கம் கேட்டிருக்காங்க. இது
தில்ஷன் கொலை வழக்கு தொடர்பாக தமிழக அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மாறன் நமது செய்தியாளர் சுப்பையாவுடன் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை கேட்கலாம்.
சிறுவன் தில்சன் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் இன்று விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்குவதற்கு அரசு தரப்பில் எடுத்து வைக்கப்பட்ட வாதங்கள் குறித்து இந்த வழக்கில் ஆஜரான அரசு தரப்பு வழக்கறிஞர் மாறன் இதை பத்தி கேட்கலாம். இப்ப அவர் நம்மோடு இருக்கிறார், இதை பத்தி கேட்கலாம். சார் வணக்கம். நீங்க அரசு தரப்புல எந்த விதமான வாதங்களை முன் வச்சீங்க?
இந்த வழக்கு பொறுத்தவரையில் நேரடி சாட்சியங்கள் எதுவும் இல்லாததால் சூழ்நிலை சாட்சியங்களை வைத்துதான் அரசு தன்னுடைய வழக்கை நிரூபித்திருக்கிறது. இந்த சூழ்நிலை சாட்சியங்கள் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது முதல் நான்கு ஐந்து கட்டங்களாக இதை பிரித்துக் கொள்ளலாம். முதலில் சிறுவன் தில்ஷன் அந்த இடத்தில், அதாவது அதே மிலிட்டரி குவார்டர்ஸ், அதாவது ஆபீசர்ஸ் என்கிளேவ் என்று சொல்லப்படுகிற ராணுவ குடியிருப்பில் கொல்லப்பட்டான், அதாவது சுடப்பட்டான் என்பதை சில சாட்சிகள் மூலமாக நிரூபித்திருக்கிறோம். மற்றும் சம்பவத்திற்கு பிறகு அந்த சிறுவன் அங்கிருந்து எடுத்து சென்றப்பட்டு அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இறந்து விட்டான். அவன் இறப்பு வந்து துப்பாக்கி குண்டால் ஏற்பட்டது அப்படி என்பதையும் சாட்சிகளும் நிரூபித்திருக்கிறோம்.
இந்த இந்த வ- இந்த வழக்குல ஆஹ், நீங்க எந்த விதமான ஆவணங்களை தாக்கல் பண்ணிருக்கீங்க? எத்தனை சாட்சிகளை விசாரிச்சிருக்கீங்க?
மொத்தம் ஐம்பத்தைந்து சாட்சிகளை விசாரித்திருக்கிறோம். ஆவணங்கள் என்று குறிப்பிடப்படுவது அனைத்து ஆவணங்கள், அதாவது எதிரியினுடைய துப்பாக்கி லைசன்ஸ், அவர் அவர் துப்பாக்கி லைசன்ஸை ரினியூவல் செய்வதற்கான விண்ணப்பம், எதிரி துப்பாக்கி வாங்கியதற்கான ஆவணங்கள், துப்பாக்கி புல்லட் தோட்டாக்கள் வாங்கியதற்கான ஆவணங்கள் மற்றும் அதிகாரி ராணுவ அதிகாரிகளுக்கு எழுதிய விளக்க கடிதங்கள், அது போன்ற ஆவணங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது ஆவணங்களை, அதுவும் அதே நேரத்தில் ஒவ்வொரு அதாவது எந்த துப்பாக்கியினுடைய அந்த பீசஸ் அதை வந்து பகுப்பு ஆராய்ச்சி செய்யும் பொழுது அந்த ரிப்போர்ட்டுகள், பாலிஸ்டிக் எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பிச்ச ரிப்போர்ட், சயின்டிபிக் அனுப்பிய ரிப்போர்ட், இந்த மாதிரி ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பது ஆவணங்கள் நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம்.
சரி, இந்த ஆவணங்களை எதிர்த்து அவங்க தரப்புல, ராமராஜ் தரப்புல ஏதாவது குறிப்பிட்டிருந்தாங்களா?
குறிப்பிட்டு அவர்கள் அவர் தங்களுடைய வாதத்தை முன்வைத்தார்கள். அந்த வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது.
தில்ஷன் கொலை வழக்கு தங்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்ததாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை இன்று மாலை செய்தியாளர்களை சந்தித்த C B C I D police A D G P Narendra Pal Singh, I G Manjunatha, D I G Sridhar ஆகியோர் தெரிவித்தனர்.
சந்தர்ப்ப சாட்சி என்ன, இந்த இன்சிடென்ட் நடந்த பிறகு குற்றவாளியா ராமராஜன் வந்து என்ன பண்ணார், வந்து அந்த தடயங்களை எல்லாம் அழைத்தார். அது ஒரு சாட்சியா இருந்தது. ஏன்னா வந்து இந்த அவர்கிட்ட இருந்த வெப்பன் தான் இந்த குற்றத்தில் ஈடுபடுத்தப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சாட்சி இருந்துச்சு. அதாவது அந்த சீன் ஆஃப் கிரைம்ல கிடைச்ச புல்லட்ஸோட ரெமனன்ஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த பர்டிகுலர் வெப்பன்ல இருந்து அந்த புல்லட் வந்து ஃபயர் ஆயிருக்குது அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ண முடிஞ்சுச்சு.
தில்ஷன் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் அரசு தரப்புக்கு உதவும் வகையில் தமிழக குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு செயல்பட்டுள்ளது. அதன் விவரங்களை தருகிறார் அந்த அமைப்பின் வழக்கறிஞர் கலாகிருஷ்ணன்.
இந்த தமிழ்நாடு மாநில அளவிலான அமைப்பு கூட்டமைப்பு இது தமிழ்நாடு குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பாக அந்த நிகழ்விடத்துல பாதிக்கப்பட்டவங்களை எல்லாம் சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து விசாரணை பண்ணி அந்த விசாரணையும் ஆவணங்களையும் சேகரித்து அரசு வழக்கறிஞர் சிபிசிஐடி ஆபீசர்ஸ்க்கு நாங்க வந்து உதவி பண்ணியோம். அசிஸ்டிங் ப்ராசிக்யூஷன் பண்ணி பண்ணி அந்த வழக்குக்கு தொடர்ந்து நாங்க அந்த விக்டிம்ஸ் போய் பாக்குறது அந்த மாதிரி விஷயங்கள்ல தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இது.
சென்னை விரைவு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் என்று ராம்ராஜனின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். விரைவு நீதிமன்றத்தில் ராமராஜன் சார்பு வாதங்களை எடுத்துரைக்க போதிய கால அவகாசம் வழங்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
நாங்கள் இமீடியட்டாக ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போடலாம்னு இருக்கோம். லோயர் கோர்ட்டில் நாங்கள் எடுத்து வச்ச வாதம், நாங்கள் எடுத்து வச்ச பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் எதையுமே கன்சிடர் பண்ணதுனால இனிமேல் நாங்கள் உடனே வந்து உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் போடுவோம்.
உங்களுக்கு அவகாசம் ஏதாவது வழங்கப்பட்டிருக்கா
அவகாசம் இருக்கு.
சென்னையில் சிறுவன் தில்ஷன் சுட்டுக் கொல்லப்பட்டது மற்றும் அதைத் தொடர்ந்து நிகழ்ந்த பரபரப்பான தருணங்கள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை தீவுத்திடல் அருகே உள்ள ராணுவ குடியிருப்பில் பாதாம் கொட்டை பறிக்கச் சென்ற சிறுவன் தில்ஷன் சுட்டுக் கொல்லப்பட்டான். இதனால் ஆத்திரமடைந்த அவனது உறவினர்கள் தீவுத்திடல் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறுவனை சுட்டது ராணுவ அதிகாரிதான் என சம்பவம் நடைபெற்ற அன்றிரவே அறிவித்த முதலமைச்சர் ஜெயலலிதா இந்த வழக்கை உடனடியாக சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரிக்க உத்தரவிட்டார். அதே நேரத்தில் சிறுவன் தில்ஷனை ராணுவத்தினர் யாரும் சுடவில்லை என கூறிய ராணுவ தளபதி வி கே சிங் காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என உறுதியளித்தார். இதற்கிடையே ராணுவ குடியிருப்பில் தங்கியிருந்த அதிகாரிகளிடம் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தினர். இந்நிலையில் ஜூலை எட்டாம் தேதி தில்ஷனின் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியானது. அன்று மாலையே சந்தேகத்தின் அடிப்படையில் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ராம்ராஜை காவல்துறையினர் காவலில் எடுத்து விசாரித்தனர். விசாரணையில் சிறுவனை துப்பாக்கியால் சுட்டது அவர்தான் என உறுதியானது. இத்தகவலை அப்போதைய சிபிசிஐடி ஏடிஜிபி சேகர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். திமுக தலைவர் கருணாநிதி தனி தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த விரும்பினால் அதை இந்தியாவில் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று இலங்கை பாதுகாப்புத்துறை செயலாளர் கோத்தபய ராஜபக்சே கூறியுள்ளார். இலங்கையில் வசிக்கும் தமிழர்களை விட தமிழ்நாட்டில் அதிக அளவில் தமிழர்கள் வசிப்பதால் அவர் தமிழ் ஈழத்தை தமிழகத்தில் ஏற்படுத்திக் கொள்ளட்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சுதந்திர நாடு என்றும் தமிழ் ஈழம் குறித்து பேசுபவர்களை தீவிரவாதிகளாக கருதுவதாகவும் அவர் கூறியுள்ளார். தனித்தமிழ் ஈழம் என்பது வரலாற்று ரீதியாக வழங்கப்பட வேண்டிய உரிமை என்று திமுக தலைவர் கருணாநிதி கூறியிருந்தார். தமிழர் நிலை குறித்து ஆய்வு செய்ய இலங்கை சென்றுள்ள சுஷ்மா சுவராஜ் அதிபர் ராஜபக்சேவை சந்தித்து பேசினார். ராஜபக்சேவுடன் சுமார் அரை மணி நேரம் விவாதித்த சுஷ்மா தமிழர்களை மீள்குடியமர்த்துதல் மற்றும் தமிழர் பகுதிகளுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது பற்றி ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. இதையடுத்து கொழும்புவில் இருந்து இலங்கையின் கிழக்கு மாகாணத்திற்கு சென்ற சுஷ்மா ஸ்வராஜ் தலைமையிலான இந்திய எம்பிக்கள் குழு அந்த மாகாண தலைவர் பிள்ளையனுடன் ஆலோசனை நடத்துகிறது. மேலும் அந்த பகுதி மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனும் இந்திய குழுவினர் பேசுகின்றனர். குறிப்பாக சிலோன் தொழிலாளர் காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஆறுமுகம் தொண்டைமானிடம் எம்பிக்கள் குழுவினர் தமிழர் பிரச்சினை குறித்து கேட்டறிய திட்டமிட்டுள்ளனர். பின்னர் கொழும்பு திரும்பும் அக்குழு மாலை ஆறு மணியளவில் அதிபர் ராஜபக்சேவை சந்திக்கிறது. மதுரையில் மு க ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சி தொடர்பாக தனக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்படவில்லை என்று மத்திய அமைச்சரும் திமுக தென்மண்டல அமைப்பு செயலாளருமான மு க அழகிரி தெரிவித்துள்ளார். மதுரைக்கு வருகை தரும் தலைவர்களை நேரடியாக கட்சி நிர்வாகிகள் சென்று வரவேற்க வேண்டும் என்பது திமுகவின் விதியில் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். தமது ஆதரவாளர்களுக்கு கட்சி தலைமை நோட்டீஸ் அனுப்பிய போது தான் சீனாவில் இருந்ததாகவும் அவர் கூறினார். சீன பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று மதுரை திரும்பிய பிறகு இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மதுரையில் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக இளைஞரணி நேர்காணல் கடந்த பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் நடைபெற்றது.
தொடர்ந்து மின் கட்டண உயர்வை கண்டித்து திமுக சார்பில் பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் அழகிரியின் ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளவில்லை. இதனைத் தொடர்ந்து அழகிரியின் ஆதரவாளர்கள் பதினேழு பேருக்கு திமுக தலைமை நோட்டீஸ் அனுப்பியதாக கூறப்படுகிறது.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் உறுதியா, அதாவது ஒருத்தர் இங்க வராருன்னா அவரை வந்து போய் வரவேற்கணும் வைக்கணுன்றது ஒரு சட்டம் வந்து திமுக இது வரைக்கும் போடல. அதுதான் எனக்கு தெரியும்.
எல்லை பாதுகாப்பு படை சட்டத்தில் செய்யப்படவுள்ள திருத்தங்களுக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு ஜெயலலிதா கடிதம் எழுதியுள்ளார். அதில் இந்த மாற்றங்கள் குறித்து தேசிய தீவிரவாத தடுப்பு மையங்கள் பற்றி ஆலோசிப்பதற்காக அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள முதலமைச்சர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். எல்லை பாதுகாப்பு படை சட்டத்தில் செய்யப்படவுள்ள திருத்தங்கள் குறித்த விவாதம் கடந்த மாதம் நடைபெற்ற முதலமைச்சர்கள் மாநாட்டில் கடைசி நேரத்தில் சேர்க்கப்பட்டதாக கூறியுள்ளார். மாநாடு நடைபெறும் நாளில்தான் இதுகுறித்த தகவல் தெரிய வந்ததாகவும் அதனால் தமிழக அரசின் கருத்துக்களை மாநாட்டில் பதிவு செய்ய இயலவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திருத்தங்கள் முதலமைச்சர்கள் மாநாட்டில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் மார்ச் மாதமே கோரிக்கை வைத்தனர் என்று ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். போதிய கால அவகாசம் இருந்தும் இந்த விவகாரம் முதலமைச்சர்கள் மாநாட்டில் கூடுதல் விவகாரங்கள் பட்டியலில் இடம்பெற்றது ஆச்சரியமளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படை சட்டத்தில் செய்யப்படவுள்ள திருத்தங்கள் மாநில அரசுகளின் உரிமைகளை பறிக்கும் வகையில் ஒரு அமைப்பை மறைமுகமாக திணிக்க முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தேசிய தீவிரவாத தடுப்பு மையத்திற்காக செயலாக்க பிரிவுகள் அமைப்பதன் பின்னணியில் உள்ள குறிக்கோள்களை ஒத்து இருப்பதாகவும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்திருக்கிறார். தமிழக சட்டசபை நடவடிக்கைகளை இன்று திமுக உறுப்பினர்கள் புறக்கணித்தனர். அக்கட்சியைச் சேர்ந்த E V Velu, T P M Mydeenkhan உள்ளிட்ட நான்கு பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து மற்ற உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்கவில்லை என கூறப்படுகிறது. தமிழக சட்டசபையில் தங்களுக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்படுவதாக திமுக கூறி வருகிறது. இதனை காரணம் கூறி கடந்த வாரம் சட்டசபையை புறக்கணித்த திமுக உறுப்பினர்கள் இந்த வாரம் அவை நடவடிக்கைகளில் கலந்து கொண்டனர். ஆனால் வார இறுதி நாளான இன்று அக்கட்சியின் உறுப்பினர்கள் மீண்டும் புறக்கணிப்பு செய்துள்ளனர். சென்னை அரசு பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை ஒப்புயர்வு மையமாக தரம் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் பேசிய முதல்வர் ஜெயலலிதா பேரவை விதி நூற்று பத்தின் கீழ் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டார்.
அவசர மகப்பேறு, அறுவை சிகிச்சை போன்றவற்றிற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் அளிக்கப்பட்டுள்ளன.
சென்னையில் இருக்கும் பல் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கு கூடுதல் கட்டடம் கட்டவும் புதிய பணியிடங்கள் தோற்றுவிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதல்வர் தெரிவித்துள்ளார்.
இது மட்டும் கட்டுதல், பழுது பார்த்தல், புதிய மருத்துவ மருத்துவமனைகள் மற்றும் பதினைந்து வட்டம் சாரா மருத்துவமனைகளில் பல் மருத்துவ பிரிவு நிறுவப்பட்டு பல் மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த பணிகளுக்காக பத்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் இருந்து மட்டுமல்லாது அண்டை மாநில மக்களும் சென்னை பல் மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வருவதே இந்த அறிவிப்புக்கு முக்கிய காரணம் என முதல்வர் தெரிவித்தார்.
மேலும் பல் பராமரிப்பின் அவசியத்தை கிராம மக்களுக்கு தரம் உயர்த்தப்பட்டு அவசர மக பல் பராமரிப்பின் அவசியத்தை கிராம மக்களுக்கு உணர்த்தும் வகையில் இருபத்தி இரண்டு வட்டம் சாரா மருத்துவமனைகள் மற்றும் இருநூற்றி எட்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வாரத்திற்கு மூன்று நாட்கள் பல் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
மேலும் சில செய்திகள் காத்திருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு அவற்றை பார்ப்போம். கோவை தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் பி எஸ் ஜி மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் செவிலியர்களுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து வேலை நிறுத்தத்தை தொடரப்போவதாக செவிலியர்கள் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. செவிலியர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை பி எஸ் ஜி மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை ஆணையர் முன்னிலையில் ஆறு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. செவிலியர்கள் வேலைநிறுத்தம் இன்று பதினான்காவது நாளை எட்டிய நிலையில் தொழிலாளர் நலத்துறை இணை ஆணையர் மாரிமுத்து முன்னிலையில் இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் பிற மருத்துவமனைகளில் செவிலியர்களுக்கு வழங்கப்படும் சம்பளத்தில் இணையாக பி எஸ் ஜி மருத்துவமனை செவிலியர்களுக்கும் வழங்கப்படும் என நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குவதாக நிர்வாக தரப்பில் உறுதியளிக்கும் வரை போராட்டத்தை தொடருவோம் என செவிலியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து சேலரி பத்தி எதுவும் அவங்க பேசவே கிடையாது. நேத்துக்கு வந்து ஏத்துக்கிட்ட மாதிரி ஏத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒரு ஏழு டிமாண்ட்ஸ் வந்து ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஆனா அதுதான் நாங்க நம்பி இன்னைக்கு வந்து பேசலாம்னு சொல்லி வந்திருந்தோம். ஆனா அது அப்படியே வந்து மாற்று கருத்தா இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்ததுல வந்து உள்ள வந்தாதான் பேசுவோம், எந்த ஒரு டிமாண்டுமே அப்பதான் ஒத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால எங்களுடைய முடிவு வந்து இந்த மாதிரி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம்.
செங்கல்பட்டு மக்களுக்கு புதிய பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்படுகிறது என்ற சந்தோஷம் ஒரு பக்கம். ஆனால் புதுப்பிக்கும் பணி தாமதமாக நடைபெற்று வருவதால் கொளுத்தும் வெயிலில் நிற்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் பயணிகள். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சென்னைக்கு வெகு அருகில் அமைந்துள்ளது செங்கல்பட்டு. அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள், தொழிற்சாலைகள் நிறைந்து காணப்படும் ஊர் செங்கல்பட்டு. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் செங்கல்பட்டில் இரண்டு பேருந்து நிலையங்கள் இருந்தும் மக்கள் அவதிப்படுகின்றனர். கோடை வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் பேருந்திற்கு காத்து கிடப்பது சிரமமாக உள்ளதாக தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள். பேருந்து பயணிகளின் இந்த அவல நிலைக்கு காரணம் புதிய பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதே.